பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். வாங்க, வார ராசி பலன்களை. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்ப ராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் இரண்டு மூன்று, அதாவது அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோண வீடு ஆட்சி வீட்டில் இருக்கிறார். ராசிநாதன் ராசியில் இருப்பது மிக மிக சிறப்பு. ஆனால் சின்ன எல்லா ராசிகளுக்கும் ராசிநாதன் வந்தால் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். ஆனால் இந்த கும்ப மகர ராசிகளுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி கம்மிட் ஆகும். ராசிநாதன் ராசியில் வந்தால் ஏழரை சனி. இருந்தாலும் உழைப்பை நம்பக்கூடியவர்கள். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதை என்று வழியை வகுத்து விட்டு போகும், அற்புதங்கள் செஞ்சு விட்டு போகும் இந்த சனி பகவான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வருவதற்கு இருபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகும் அல்லவா? அப்போ சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடக்கூ உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாயும் சனியும் ஒன்றா இணைஞ்சிருக்காங்க. மூணுக்கும் பத்துக்கும் உடையவர் செவ்வாய். அவர் வந்து ராசியில் இருக்கிறதால இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கலைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். நல்ல ஒரு சிறப்பாக வேலை பார்க்க போகிறீங்க. இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதாவது இந்த கம்பெனிஸில், ஃபேக்ட்ரிஸில், பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, ஏன் சின்ன லேத் ஃபேக்ட்ரி கூட இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த மிஷின் ஆப்ரேட்டர், அதாவது இயந்திரத்தை இயக்குபவர், மிஷின் ஆப்ரேட்டர், இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கையில் காலில் அடிபடும். மற்றபடி இந்த சுரங்கங்களில் வேலை பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மலைச்சரிவுகளில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், மலைச்சரிவு ஏற்படும். மலைகளில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை. ஆனால் ரியல் எஸ்டேட் பிரமுகர்களுக்கு அற்புதமான காலகட்டம், சாதிக்க போகிறீங்க இந்த காலகட்டம். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். பல நல்ல பலனை வாரி வழங்க போகிறார். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை. குடும்பத்தில் ஒரு டிக்கெட்டு கூடுதலாக வரும் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா. ஒன்று திருமணமாகணும், இல்லை திருமணமானவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். இப்படி குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை ஏற்படும். நல்ல பணவரவு, பொருள் வரவு கண்டிப்பாக அமை அமையும். பொருளாதாரத்தில் பல சுபிட்சங்களை ஏற்படுத்தும். ஏன்னா சுக்கிரன் வேற உச்ச நிலையில் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. வீடாகட்டும், வேலை பார்க்குற இடமாகட்டும், தொழில்துறையாகட்டும், எங்கே நீங்கள் இருந்தாலும் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்பஸ்தானத்தில் ராகு இருக்கிறதால குடும்பத்தில் நிறைய நல்லது நடந்தாலும் ஒரே ஒரு கெடுதல் என்னென்னா சண்டை சச்சரவு தேவையில்லாமல் வரும். விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அதுலேயும் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கும்பராசி அன்பர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஜோதிடர்கள், இவங்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இல்லை, ஒரு சொல் வெல்லும்னா நல்லதாக நடந்தால் சந்தோஷம்தான். பிரச்சனை ஆச்சுன்னா அப்புறம் அதில் பாதாளத்தில் நீங்கள் ச சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவைங்க. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும். ஆனாலும் ஏழாம் வீட்டை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் அவங்க ப பங்குக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் உள்பட சண்டைக்கு தயாராக இருப்பாங்க. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூணாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். உபஜயஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்குது. இதை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுக்கின்ற காரியங்கள் சக்ஸஸ் ஆகும். குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கும். தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது. இளைய சகோதரம் உங்களுக்கு சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நிலை. பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க.
இது அற்புதமான தகவல். கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம். ஆனால் இந்த டாக்குமெண்டேஷன், டாக்குமெண்ட் பற்றி ஏதாவது சில பிரச்சனைகள் வர காரணம் இருக்கிறது, எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி அறிமுகம் இல்லாத நபர் அறிமுகம் இல்லாத இடங்களில் மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் உயர்கல்விக்காக, உத்தியோகத்துக்காக, சொந்த தொழிலுக்காக செல்லலாம். எதற்கு சென்றாலும் சாதிப்பீர்கள். இல்லைங்க நான் அதுக்கெல்லாம் போகலைங்க, நான் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வர போகிறேன். போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. ரொம்ப ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்ப்பதால் தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். உங்களை பொறுத்தவரை டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா பர்மனண்ட் போஸ்ட்டு கிடைக்கும். ஆனாலும் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மேனாமினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணுங்க. அதுதாங்க ரொம்ப விஷயம். மற்றபடி அரசு உத்தியோகமாகட்டும் தனியார் துறையாகட்டும் அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது. எல்லாம் லாபமயம் லாபமயம் என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரம். சாதிக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க என்று சொன்னால் மிகையாகாது.